உலகெங்கும் இருக்கும் Poongaatru நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கம். முதுமையில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். இந்த இதில் ஆன்மீகத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆன்மீகம்னா என்ன? ஆத்மா. அந்த ஆத்மா ஒவ்வொருத்தரையும் ஆத்ம ரீதியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். அவன் என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கான், அவன்கிட்ட என்ன காசு இருக்குது, அவன் சிரிக்கிறானா அழுகிறானா, அதை பற்றியே கவலை இல்லை. அந்த கண்ணு மனிதனுடைய உடல்ல உயிரோட்டம் உள்ளது கண்ணு. அந்த கண்ணால அந்த ஆத்மாவை நம்ம பார்க்கலாம். நம்ம ஆத்மாவை முதல்ல பாருங்க, அடுத்து வர்றவங்க போறவங்க ஆத்மாவை நம்ம அழகா பார்க்கலாம். அந்த ஆத்மாவுக்கு பிடிக்காதது ஆங்காரம், கோபம், பேராசை, ரூபா, பணத்துக்கு பின்னாடி ஓடுறது பிடிக்கவே பிடிக்காது. பணம் வேணும்னா நம்ம பின்னாடி வந்துட்டு போறது. அந்த காலத்து ராஜா போர் புரியும் போது அவர் சைடும் எதிர் சைடும் நிறைய வீரர்கள் இறந்து விடுவாங்க. அது கொலை பாவத்துக்கு சமம். அதுக்கு அந்த ராஜா என்ன பண்ணுவாரு, நிவர்த்தி பண்ணணும்ல அந்த பாவத்தை. அதுக்கு தெருவோரம் இருக்கிற இதுல மரங்கள் நடுவாங்க. அது எதனாலன்னா அது வளர்ந்து வச்சு மனிதர்களுக்கு அந்த காலத்துல போக்குவரத்து கிடையாது, நடந்தே போவோம். வெயில் ஆன உடனே அந்த மரத்து நிழல்ல அப்பாடா அப்படின்னு அதை அனுபவிப்போம். அப்ப அந்த ராஜாவினுடைய பாவம், கொலை பாவம் கழியும். அடுத்து பார்த்தா சத்திரம் சாவடி கட்டுவார் ராஜா. என்னன்னு பார்த்தா இப்போ இருக்கிற மாதிரி ஹோட்டல் அப்பெல்லாம் கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. அது சத்திரத்தில் சாவடியில் சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டுட்டு திண்ணையில் சத்திர திண்ணையில் படுத்து தூங்குவாங்க பாரு. காலையில் எந்திரிச்சோன்னா அப்பா சாப்பாடு போட்டு தூங்க இது பண்ணாரு மகாராஜா, ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்றதுனால அவ பாவம் கழியும். இதுதான் அந்த காலத்தில் கண்டுபிடிச்ச ஒரு இது. தயவு செஞ்சு இந்த ஆன்மீக இதை நீங்கள் பண்பற்றினீங்கன்னா, ஒரு பெரிய பாறை உருண்டு வருது, எல்லாத்தையும் தட்புட் தட்புட்டுன்னு அடிச்சுட்டு வருது, ஒரு சின்ன செடிக்கிட்ட போய் நிற்கிது. அது என்னன்னு கேட்டால் அதுதான் ஆன்மீகம். கலியுகத்தில் அந்த ஆன்மீகம் எல்லாரும் நிலைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கெடுதலும் வராதுன்னு இருக்கு நம்மளுடைய புராணங்களை. நான் கூடிய மட்டும் பாரதி சொன்னார், கம்பர் சொன்னார், இயேசு சொன்னார், காந்தி சொன்னார், திருக்குறள், பாரதியார் எதுவும் நான் சொல்ல மாட்டேன். அனுபவ ரீதியா உள்ளதை நம்ம பார்ப்போம். நீங்களும் அனுபவ ரீதியா ஆன்மீகத்தை மகிழ்ச்சியாக நாடுங்கள், நிச்சயம் உங்களுக்கும் கிடைக்கும். இது நிதர்சன உண்மை. நன்றி, வணக்கம்.